கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் John 15:16 வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது, நீங்கள் நாமத்தினாலே பிதாவை எதுக்கு தருவார் அவங்களுக்கு? நம்ம எல்லா ப்ரேயருமே இயேசு கிறிஸ்து வேண்டும் பிதாவை அப்படிதான் ப்ரேயர் பண்ணுவோம். இயேசு கிறிஸ்து மூலமாக நம்ம ஜெபத்தை வைக்கிறோம். என் நாமத்தினால எதுக்கு கேட்டும் தருவேன். ஆனா எதுக்கு இந்த அவர் கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல கனி கொடுக்கணும், கனி நிலைச்சிருக்கணும். ரெண்டு விஷயம் இருக்கு. அதில் நிலைச்சிருக்கணும், அப்பதான் கிடைக்கும். தர்றதும் கத்துட்டு வாங்குறதுமே அதில் நிலைச்சிருக்கிறதுக்காண்டி தான். அப்போ நம்ம வந்து ஆவியின் கனிகள் இருக்கலாம், அன்பு, சந்தோஷம், ஆவியின் கனிகள் இருக்கு. இந்த கனிகள்ல நம்ம இருக்கணும். கனிகள் இருக்கும்போது இப்போ நம்ம வந்து ஒரு கர்த்தருக்கு ஆவியின் கனிப்படி வாழும்போது அதுல யார் மகிமைப்படுகிறார்? கர்த்தர் மகிமைப்படுகிறார். இப்போ ஒரு ஆவியின் கனிப்படி தன்னை பரிசுத்தமாக இயேசு கிறிஸ்து மாதிரி சாட்சியாக பரிசுத்தமாக ஒருத்தன் வாழ்ந்தானா பார்க்க என்ன சொல்லுவாங்க? மெய்யாக இவன் தேவனுடைய பிள்ளைப்பா, இவன் தேவனுடைய பிள்ளைன்னா இவனோட தேவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பார்? இதுதான் தேவனா மகிமைப்படுது. இவனை வச்சு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. ஆனா அதே நம்ம ட்விஸ்டா மாறிட்டோம்னா என்ன பண்ணுவாங்க? ஏ நீலாம் ஒரு பைபிள் படிச்சாளா கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தேவ தூஷணமும் வந்துருது. ஒரு கிறிஸ்தவ பிள்ளைனால ரெண்டுமே கொடுக்க முடியும். ஒண்ணு தேவ தூஷணமும் வாழ முடியும், இல்லை தேவ மகிமைக்கண்டி. இந்த வேதம் என்ன சொல்லுதுன்னா, கனி கொடுக்கணும், கனி நிலைத்து இருக்கணும். கனினா என்னது? ஆவியின் கனி கர்த்தருக்கு கொடுக்கிறது. நம்ம வந்து ஆவியின் கனிப்படி அந்த ஆவியின் கனியை நம்ம நம்ம வாழ்க்கையில கொடுக்கிறது. அதுக்கு நம்ம பிரயாசப்படணும். அப்படி இருந்துட்டு நம்ம ஆண்டவரே எனக்கு ஒரு விஷயத்துக்கு ஆண்டவரேன்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்பார். நம்ம சில ஜெபம் நம்ம கேட்கப்படும்னா நம்ம சில தடையா இருக்கிறது கூட நம்மளுடைய குறைகளா இருக்கலாம். சில ஜெபங்கள் இன்னும் கேட்கப்படாம இருக்கிறதுக்கு. அப்ப இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை நம்மளே நிதானிச்சு பார்த்தோம்னா ஆவியின் கனி என்கிட்ட இருக்குதா முதல்ல நம்ம பார்க்கணும். அதுல ஏதாவது ஒண்ணு எனக்கு ஒண்ணு தம்பா இருக்கு, இல்ல அஞ்சு இருக்கு, இதுல நான் இச்சை அடக்கம் இல்லை, இல்ல பொறுமை இல்லை, அன்பு இல்லை, ஏதாவது இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் சரி செஞ்சு அதை நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர்ட்ட கேட்போம். கண்டிப்பாக இந்த பூமியில ஒரு சாட்சி உள்ள ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கை நம்ம பிரயாசப்படுவோம். கர்த்தர் பலன் தருவார், கனி கொடுப்போம். இந்த கனி கொடுக்கும் போதுதான் இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை பரலோகத்துக்கு நம்ம போக முடியும். அந்த ஆத்மா தான் பரலோகத்துக்கு போவோம். அந்த பரலோகத்துக்கு போவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்பட்டு நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.